வணக்கம் நண்பர்களே. நேற்று ஈரோடு பகுதியில் கொங்கு மண்டலத்தில் ஒரு குதூகலமான ஒரு மாற்று அரசியலை, ஒரு தீர்வு அரசியலை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணன் வந்திருந்தாங்க. மக்கள் அநேக கூட்டங்கள் வந்தாலும் நிறையா விஷயங்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த பகுதியில் என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்தை குறித்து பேசியிருந்தாங்க. 35 நிமிடம் பேச்சு அப்படின்னாலும் 35 நிமிடத்தில் எது தேவை அப்படிங்கிறத பேசியிருந்தாங்க. இதுவரைக்கும் அந்த ஈரோடு பகுதியில் அந்த மஞ்சள் குடோன் அமைச்சதாக இருக்கட்டும், அதற்கு மேலே அவங்க நெசவு செஞ்சவங்களுடைய அந்த இலவச துணியெல்லாம் கொடுக்குறதுக்கு வாங்குறாங்கல்ல பொங்கலுக்கெல்லாம், அதில் இருக்கிற அந்த 30% கமிஷனாக இருக்கட்டும், அல்லது அவர்களுக்கு வந்து சேராத அந்த பணங்கள் பெறுவதற்கான கஷ்டங்கள் எல்லாத்தையும் குறித்து பேசியிருந்தாங்க. உண்மையிலே மற்ற மாவட்டங்களில் பேசினதை விட இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு ஈர்ப்போடும் மக்களுடைய தேவையோடும் பேசியிருக்காங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்கிற முடிஞ்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் வந்து நம்மளுடைய கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மிக தெளிவாக இருந்துச்சு. அதே மாதிரி காவல்துறையினர் ஈரோடு பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டத்துக்கான அந்த பாதுகாப்பு, ஏன்னா முதல் நாள் காலையில் 11 மணிலேருந்து மறுநாள் காலையில் 10:30 மணி வரைக்கும் அங்கே நான் இருந்தேன். நம்ம காளையன் சேனல் மூலமாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அருமையாக அந்த முத நாள்ல இருந்தே சரியான பாதுகாப்புகள் கொடுத்தாங்க. அந்த ரோட்டில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு குழந்தை வச்சிருக்க அம்மா கூட அந்த கொடியை கொண்டுக்கிட்டு போக முடியாமல், அந்த விற்கிறாங்கல்ல, அந்த கொடியை கொண்டுக்கிட்டு போக முடியாமல் தவிர்த்த பொழுது கூட அவங்களுக்கு அந்த காவல்துறையினர் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. மற்றபடி எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி குறிப்பாக காலையில் அந்த 4 மணிக்கெல்லாம் கேட்டுக்கு முன்னாடி ஆள் வந்துட்டாங்க. அந்த கேட்டுக்கு முன்னாடி எல்லா நண்பர்களும் கூடியிருக்கிற அந்த டயத்தில் காவல்துறையினர் வந்தாங்க. அப்போயே ரெக்வஸ்ட் பண்ணாங்க, 6 மணிக்கு தான் திறக்கப்படும், அவசரப்படாதீங்க, போங்க, அப்புறம் பார்க்கலாம்னாங்க. ஆனால் அந்த ஆர்வம் இருக்கும்ல, நம்மளுடைய கோயில் விசேஷம் அல்லது நம்மளுடைய குலதெய்வம் வருது, அந்த தெய்வத்தை நம்ம இந்த சப்பரம் அப்புறம் அந்த தேர்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு முன்னாடி நம்ம காத்துக்கிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி அந்த தொண்டர்களுடைய அந்த ஆர்வத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ 6 மணிக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கதவுகள் திறக்கப்பட்டுச்சு. எல்லாம் சரியாக போய் உள்ளே போய், ஏன்னா அதான் கரெக்டாக இருக்கும், உள்ளே என்ட்ரி ஆகி ஒவ்வொரு பாக்ஸாக ஃபுல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அந்த பாக்ஸ் ஃபுல் பண்ணுறதும் சரி, காவல்துறையினரும் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த மஞ்சள் படை 2 பேரும் சரியாக பயணித்தாங்க. காவல்துறை அதிகாரி ஒரு 4 பேர் எதிர்த்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் கூட நின்று அவங்க வழிமுறைகளை கீழே இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவங்களுக்கு, இன்ஸ்பெக்டர் அவங்களுக்கு, எஸ்ஐ அவங்களுக்கு, இவங்களுக்கு பூரா அடுத்து கட்டம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மேலிருந்து பார்வையிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் 500 பேர் விகிதம் சொன்னாங்க. அந்த 500 பேருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, தண்ணி பாட்டில் 500க்கு பதிலாக 1000 பாட்டில் வைக்கப்பட்டுச்சு. அது நம்ம வீடியோவில் கூட இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது. 1000 பாட்டில் ஒவ்வொரு பகுதியிலையும், அதுவும் ஒரே இடத்துல வைக்காமல் அங்கே இங்கேயும் வந்துட்டு போகையில் நெரிசல் அதிகமாகும் அப்படிங்கிறனால பிரித்து பிரித்து ஒரு 100 100 100ஆக கட்டம் கட்டமாக ஓரத்தில், நடுவில், மையப்பகுதியில் இந்த மாதிரி வச்சாங்க. ஏன்னா யாரும் நகராமல் அங்கே இருந்து குடிச்சுக்கிறதுக்கு சரியான வழிவகை செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோன்னே அந்த பாக்ஸு, அந்த 500 பேர் கொண்ட ஒவ்வொரு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் எண்ணிக்கைகள் சரியாக இருக்கணும் அல்லது எந்த ஒரு நெரிசலும் இருக்கக்கூடாது, டயர்டாகக்கூடாதுங்கிறக்காக காவல்துறையினர் ஒரு வார்த்தை பயன்படுத்தினாங்க. உண்மையில் பார்த்தேன், தயவு செய்து அமருங்கள், எல்லாம் உட்காந்துக்குங்க, வெயில் காலம், நிற்காதீங்க, டயர்டாயிருவீங்க, மயக்கம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த நெறிமுறைகளை சரியாக கொண்டு போனாங்க. அப்போ இது நல்ல ஒரு எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகணும், எப்படி சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத அந்த திட்டமிடுதல் அது வந்து அங்கே உள்ள அதிகாரிகள் நல்லா பண்ணாங்க.